சங்கீத பகுதியில சங்கீத 82ஆம் சங்கீதத்துல 6ஆம் வசனத்துல நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். நீங்களும் நானும் யாரு? தேவர்கள் அப்படின்னு என்ன பண்றாங்க சொல்லுகிறான். உன்னதமானவரின் மக்கள். நம்மள தேவர்கள் என்று சொல்லுகிறதுக்கு காரணம் என்னவென்றால், தேவ சாயலிலே படைக்கப்பட்ட ஒரே ஒரு இந்த பூமியிலே காரியம் என்னவென்றால் நீங்களும் நானும் தான் தேவ சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஆமென். கை காலை வைச்சு தேவ சாயலுன்னு அல்ல, ஆமென், அவருடைய குணாதிசயங்கள், நம்ம இரக்கமுள்ள குணம், அன்புள்ள குணத்தை வெளிப்படுத்துகிற ஒரு தேவ பிள்ளைகளாக கர்த்தர் நம்ம என்ன பண்ணியிருக்கிறார்? தேவ சாயலிலே படைத்திருக்கிறார். நாம ஆளுகை செய்ய நம்மளால முடியும். மத்தியில இருக்க தேவ தூதர்களுக்கு ஆளுகை செய்கிற கிருபை அவர்களுக்கு கிடையாது. தேவன் என்ன சொல்லுகிறார்? அவர்கள் பணிவிடை ஆவிகளாக தான் இருக்கிறார்கள். நீங்களும் நானும் தான் இந்த பூமியை ஆட்கொண்டு ஆளுகை செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மளை கர்த்தர் தேவர்களாக வைத்தார், உன்னதமானவரின் மக்களாக படைத்திருக்கிறார் என்ற சிந்தை எப்பொழுதும் உங்களுக்குள்ளாக இருக்க வேண்டும். நாம் யார், நாம் எப்படிப்பட்ட ஜனங்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.